மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பேரால் வாழ்த்துக்கள். ஜபமாலை தொடரில் இருக்கின்றோம். ஜபமாலையினுடைய மகத்துவத்தை, ஜபமாலையினுடைய சக்தியை நாம் இந்த தொடர் முழுவதும் பார்த்துட்டு வரோம். இந்த தொடர் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகின்ற தொடர். அதாவது ஜபமாலையை ஜபிக்க முடியாத இருக்கிறவங்களுக்கு இந்த தொடர் நிச்சயமாக மாற்றம் உண்டாக்கி ஜபமாலையை எடுப்பாங்க. ஜபமாலையை ஏற்கனவே ஜபிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இன்னும் அதிக ஜபமாலைகளை அவங்க ஜபிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அளவுக்கு நமக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தொடராக இது இருக்குது. கடந்த வீடியோவில் மாதாவே ஜபமாலை ஜபித்த ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்த்தோம். லூர்து நகரத்தில் உலகம் முழுசும் போய் ஜபமாலை ஜபிங்க ஜபமாலை ஜபிங்கன்னு மாதா சொன்னாங்க. ஆனால் மாதாவே ஒரு இடத்துல ஜபமாலை ஜபிச்சாங்கன்னா அது லூர்தில் தான். அதை தான் நம்ம கடந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோலாம் இதுக்கு முன்னே இந்த வீடியோ முதல் முறை பார்க்குறவங்களுக்கு ஒரு செய்தி, இந்த தொடர் முழுசும் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நம்ம மரியன்னைக்கான ஒரு சேனலில் ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே ஜபமாலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு இருக்கும். அதில் எல்லா வீடியோக்களும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோக்கெல்லாம் வாட்ஸ்அப் மூலம் எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உதவுறோம். ஆர் இருபத்தி ஐந்து, இங்கிலீஷ் லெட்டர் ஆர் இருபத்தி ஐந்து அப்படின்னு போட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், அட்ரஸ் தேவையில்லை, அதை மட்டும் போட்டு double nine double four three five eight four three five தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து எண்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் செய்தி போடுங்க. உங்களை உங்களுக்கு அந்த வீடியோக்கெல்லாம் வாட்ஸ்அப்லேயே அனுப்பப்படும். அது மட்டும் இல்லாமல் மா மரியன்னைக்கான போர் சேனலில் வர இனிமேல் வரக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பப்படும் வாட்ஸ்அப்லேயே. அன்பானவர்களே, இந்த வீடியோவில் துக்க தேவ ரகசியத்தை தியானிக்க சொல்லும் ஆண்டவரும் மாதாவும் மிக முக்கியமான செய்தி. ஒரு காரியம் உங்களுக்கு கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, இனிமேல் எதுவும் பண்ண முடியாது, போச்சு அப்படின்ற நிலைமையில் நீங்கள் இருந்தீங்கன்னா, அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த விண்ணப்பமாக இருந்தாலும் சரி, அது நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஜபமாலையில் துக்க தேவ ரகசியத்தை தியானித்து மாதாவிடம் அந்த விண்ணப்பத்தை ஒப்பு கொடுத்தால் நிறைவேற்றி தருவதாக மாதா சொல்கிறாங்க. இது புனிதர் சொல்கிறதோ நான் சொல்கிறதோ அல்லது ஆயர்களோ குருக்களோ சொன்னதோ அல்ல, மாதாவே சொன்னது, ஆண்டவரும் சொன்னது. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத்தி பேறு பெற்ற ஃபெலிக்னோ ஆஞ்சலோ ஒரு நாள் நமது ஆண்டவரிடம் எந்த ஞான முயற்சியை செய்தால் அவருக்கு அதிக மகிமை அளிக்கலாம் என்று கேட்டாள்.
சேசு சிலுவையில் அறையப்பட்டவராய் அவளுக்கு தோன்றி, மகளே, இதோ என் காயங்களை பார். நமது ஆண்டவரின் பாடுகளை நாம் தியானிப்பதே அவருக்கு மிகவும் விருப்பமானது என ஆஞ்சலோ இதனால் அறிந்து கொண்டாள். அதன் பின் சேசு தலையில் உள்ள காயங்களை காட்டி இன்னும் வேறு பல வேதனைகளையும் அவளுக்கு அறிவித்து, இவற்றையெல்லாம் உன்னை மீட்கும்படி நான் அனுபவித்தேன். நான் உன்மேல் கொண்ட அன்புக்கு பதிலாக நீ என்னதான் செய்ய முடியும் அப்படின்றார். இந்த பாடுகளை, இந்த வேதனைகளை, அதாவது இந்த துக்க தேவ ரகசியத்தில் வர்ற அந்த ஐந்து தே தேவரகசியத்தையும் தியானித்து மாதா கிட்ட அந்த பத்து பத்து மணிகளையும் விண்ணப்பங்களோடு சமர்ப்பிக்கின்ற பொழுது மாதா நமக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேசி அந்த முடியவே முடியல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இது கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன் அப்படின்ட்டு நினைக்கிறேன் எந்த விண்ணப்பமாக இருந்தாலும் மாதா அதை நமக்கு மாற்றி தராங்க. இதை என்னுடைய வாழ்க்கையிலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அது மாதிரி தான் இருந்தேன் ஒரு நிலைமையில், ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் நான் இருந்தேன். அப்போ புனித மான்ஃபோர்ட் இந்த ஜெபமாலை ரகசியன்ற புஸ்தகத்தில் எழுதி வச்சிருந்ததை நான் படித்தேன். இந்த விஷயத்தை இப்போ உங்களுக்கு சொன்ன விஷயத்தை படிச்சுட்டு, ஆஹா நமக்கு தீர்வு மாதா கொடுக்குறாங்க அப்படின்ட்டு மிக மிக நம்பிக்கையாக நான் துக்க தேவ ரகசியத்தையே வேண்டிட்டு இருந்தேன். ஏறக்குறைய ஒரு ஒரு மாதம் இருக்கும். ஒவ்வொரு ஒரு பத்து மணியும் அந்த தியானித்து ஒரு தே தேவரகசியத்தை சொல்லிட்டு பத்து மணி வேண்டது தியானம் கிடையாது. இந்த தேவரகசியத்தை தேசுநாத சாமி பூங்கானவனத்தில் இரத்த வியர்வை வியர்த்ததை தியானிப்போம்னு சொல்ல முடியாது. அதை அப்படியே படமாக நம்ம மனசில் தியானிக்கணும், ஓட்டணும். அதுதான் தியானம். அதுக்கப்புறம் மாதாட்ட நமக்கு வேணுங்கிற வரத்தை சொல்லிவிட்டு எனக்கு வாங்கி கொடுங்க மாதாவே ஆண்டவர்கிட்டருந்துன்னு சொல்லிட்டு பத்து மணியாக ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி அஞ்சு பற்றியும் ஒப்பு கொடுக்கணும். அப்படி செஞ்ச நான் மாதா மிகப்பெரிய ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றினாங்க. அதுலேருந்து நான் எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். இந்த ஜெபமாலை ரகசியம் புத்தகத்திலையும் புனித மான்ஃபோர்ட் அதே தான் சொல்கிறாரு. ஆச்சா, எல்லாருக்குமான செய்தி அது. அடுத்தது மாதா. மாதாவும் இதே சொல்கிறாங்க. ஒரு நாள் நம் தேவ அன்னை முத்தி பேறு பெற்ற ஆலனுக்கு இதனை வெளிப்படுத்தினார்கள். மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததும் நமது ஆண்டவரின் பாடுகளின் உயிருள்ள நினைவு சின்னமும் ஆகிய திவ்ய பலி பூசைக்கு பின் ஜபமாலையைப் போல் அதிக நயமுள்ள பக்தி முயற்சி, அதிக பலனுள்ள பக்தி செயல் வேறு இல்லை. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை பாடுகள் இவற்றின் இரண்டாம் பிரதி பிரதிபலிப்பும் நினைவு சின்னமுமாக ஜபமாலை இருக்கிறது. அருள் வரத்தில் நிலையில் இருக்கும் ஒரு விசுவாசி இயேசு கிறிஸ்துவின் வாழ்வையும் பாடுகளையும் தியானித்து கொண்டு ஜபமாலை ஜபித்தால் அவர் தன் பாவங்களின் முழு பரிகரிப்பையும் அடைகிறார் என்று திரேவ் நகர் கர்த்தூசிய சபையை சார்ந்த வணக்கத்துக்குரிய தோமினிக் என்பவருக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு தேவத்தாய் தோன்றி கூறினார்கள்.
மறுபடியும் மாதா சொல்கிறாங்க, அதே துக்க தேவரகசியத்தை பாடுகளை தியானிக்க சொல்லி. முத்தி பேறு பெற்ற ஆளனுக்கு நம் அன்னை தோன்றி பின்வருமாறு கூறினார்கள். நீ இதை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். என் ஜபமாலையை சொல்வதற்கு ஏற்கனவே அநேக பலன்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆயினும் ஒவ்வொரு ஐம்பது அருள்நிறை மந்திரங்களாலான ஐந்து தேவரகசியங்களை கொண்ட ஜபத்தையும் சாவான பாவமில்லாத நிலையில் பக்தியுடனும் முழங்காலில் இருந்தும் ஜெபிப்பவர்களுக்கு இன்னும் அநேக பலன்களை அளி அளிப்பேன். ஜபமாலையின் ஜபங்களையும் தியானங்களையும் நீடித்து செய்து வருகிறவர்கள் அதற்கு சன்மானம் அடைவார்கள். அப்படி செய்பவர்களுக்கு வாழ்வின் முடிவில் அவர்களுடைய பாவங்களுக்குரிய முழு மன்னிப்பையும் தண்டனையும் பரிகரிப்பையும் முழுவதுமாக அடைந்து கொடுப்பேன். மாதா சொல்கிற வாக்குறுதி இது. ஆக துக்க தேவரகசியத்தில் ஆண்டவருடைய பாடுகளை தியானிப்போம். நமக்கு தேவையான வரங்கள் எல்லாத்தையும் மாதா நமக்கு வாங்கி கொடுப்பாங்க. ஏனென்றால் மாதா ஆண்டவருடைய பாடுகளை தியானிப்பதை மாதா விரும்புகிறாங்க. ஏன்னா மா ஆண்டவருடைய து துயரத்தில் பாடுகளை கூட இருந்தாங்க இல்லையா, சிலுவை அடியில் ஆறுதலாக கூட இருந்துச்சு மாதா ஆண்டவர்கிட்ட இருந்தது சிலுவை அடியில். அந்த ஆறுதலை நாம் கொடுக்குறோம் துக்க தேவ ரகசியத்தை தியானிக்கிறப்ப. அப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நமக்கு கேட்குற வரத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா ஒருவருடைய துக்கத்தில் கூட நிற்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஆறுதல், மிகப்பெரிய ஆறுதல். அதை நாம் செய்கிறோம் பாடுகளை தியானிக்கிறது மூலம். அதனால் மாதாவையும் ஆண்டவரையும் நாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிக்குரியவங்களாக ஆக்கிறோம். ஆக நமக்கு கேட்ட வரம் உடனே கிடைக்கும். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேவத்தாயினுடைய இந்த செய்தியை, ஆண்டவருடைய இந்த செய்தியை, மறைபொருளாக இருக்குது, இதெல்லாம் நமக்கு கிடைக்கிது. இப்போ இந்த புத்தகத்தில் இருக்கிறத நம்ம உலகத்துக்கு சொல்கிறோம். அது மூலம் நிறைய பேர் பலனடைகிறாங்க. அப்போ இந்த செய்தியை உங்கள்கிட்டயே வச்சுக்காமல் தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மாதாவுடைய இந்த செய்தி எல்லாருக்கும் போய் சேரட்டும். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.